ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எனதருமை maars media நேயர்களே, முதல்ல உங்கள் எல்லாருக்குமே வந்து எங்களது நன்றிகள். ஏன்னா ரொம்ப ஊக்குவிக்கிறீங்க, நிறைய உத்வேகம் கொடுக்குறீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஆனால் எல்லாரும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கணும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். அதாவது ஒரு வருஷத்தில் பன்னிரெண்டு மாதங்கள், அந்த பன்னிரெண்டு மாதங்களில் சில மாதங்கள் தான் சுக்கிர பகவான் வந்து சாதாரணமாக இருப்பார். மற்றபடி ஒன்பது மாதங்கள் நமக்கு வந்து அற்புதமான பலன்களை தான் கண்டிப்பாக கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி நாலு நாள் இவர் வந்து மகர ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் தனுசுல இருந்தவர் இப்போ மகரத்துக்கு வந்து அற்புதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் சூரிய பகவானோட ஒளியை வாங்காத கிரகங்கள் ராகு கேது, அதனால தான் நிழல் கிரகங்கள்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த மற்ற ஆறு கிரகங்களும் சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் பூமிக்கு அனுப்புறது. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு வேலைகளை செய்கிறது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமியில் அனுப்பும்போது மனுஷங்களோட சந்தோஷத்தை கொடுக்குறார். அதாவது இனப்பெருக்கம், ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், ஈர்ப்பு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு உற்சாகம், இதெல்லாம் கொடுக்குறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மக்களோட நல்லதுக்காகத்தான் அவர் வந்து நிறைய நன்மைகளை கொடுக்குறார் பூமிக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ச எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணுங்கள், அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நிறையா பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி நம்மளோட சேனல் ஃபேஸ்புக் அப்படிங்கிற முகநூலில் ரிலே ஆகிட்டுருக்கு. நீங்கள் அதை பார்த்து ஃபாலோ பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம சுக்கிர பகவானின் பயிற்சியை பார்க்குறோம். சுக்கிர பகவான் உடனே உங்களுக்கு சந்தோஷம் வருது. ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன். அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் ஏமாற்றம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நீங்கள் எல்லாரையுமே நம்பிடுவீங்க. எல்லாரையுமே நம்புறதுனால அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை நீங்கள் செய்வீங்க. செய்யும்போது சில பேர் அந்த நன்றியை மறக்காமல் உங்களுக்கு சில வேலைகளை செய்வாங்க. ஆனால் சில பேர் வந்து உங்களை ஏமாற்றி விட்ருவாங்க. பட் அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே பட மாட்டீங்க. I don't care அப்படின்ட்டு போயிட்டே இருப்பீங்க. எல்லாம் கடவுள் பார்த்துப்பார் அப்படின்னு. அந்த நினைப்பு தான் உங்களை ஓரளவுக்கு உயர்த்திக்கிட்டு இருக்கு. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஆனால் அதுக்காக எல்லார்கிட்டையுமே நம்ம ஏமாறக்கூடாது, கவனமாக இருக்கணும். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ராசிநாதன், அதே சமயம் பகை ருண ரோகாதிபதி. அதுக்கு தான் சொன்னேன். ஏன்னா நீங்கள் ரொம்ப நம்புறவங்க உங்களை ஏமாத்திடுவாங்க. உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு எப்படின்னா சாதாரணமாக எது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அதைத்தான் சாப்பிடணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அடுத்தபடியாக கொடுக்கல் வாங்கல். இந்த கொடுக்கல் வாங்கலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏனோ தானோலாம் நடந்துக்கூடாது, கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான் வந்து ஜாலியான டைப்பு, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களுக்கு பலவிதங்களிலும் நன்மைகளை கொடுப்பார். சரி, இப்போ எது வரைக்கும் இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டம ராசியிலிருந்துன்னு மறைவு ஸ்தானம் இருந்தாலும் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்தார். ஒரு மகிழ்ச்சிகரமான செய்திகள், மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்ச்சிகள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிது. குடும்பத்துலேயும் சரி, உறவினர்கள்ட்டையும் சரி, ஒரு அலுவலகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் ஏதோ ஒரு இதில் உங்களுக்கு சில நன்மைகள் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தார். கணவன் மனைவி ஒற்றுமை இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த அஷ்டமராசியை விட்டு விலகி இந்த சுக்கிர பகவான் உங்களோட பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஒன்பதாம் இடம்ங்கிறது ரொம்ப அற்புதமான இடம். ஏன்னா பாக்கியம் எவ்வளவுதான் காசு பணம் இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அந்த பாக்கியங்களும் இருந்தால் தான் அந்த காசு பணத்துக்கே வேல்யூ. அப்படிப்பட்ட நிலையில் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். அதுவும் ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ உங்களுக்கு அருமையாக நிறைவேறும். அதேமாரி நீங்கள் கேட்குற அந்த தொழில் வியாபாரத்தில் கேட்குற கடன் உதவிகள்லாம் உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக தந்தையார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்களும் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. உடன்பிறப்புகள் அப்படிங்கும்போது உங்களுக்கு போட்டி போட்டுக்கிட்டு சில உதவிகளெல்லாம் செய்வாங்க. உத்தியோகம் அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டிருந்த ஒரு கோரிக்கைகள், சலுகைகள் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு எடுக்கிற முயற்சிகள் எப்படின்னா, அங்கேருந்து இந்தியாவுக்கு வரணும், வந்து ஏதாவது ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தா தாராளமாக முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம்.
தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி உங்கள் நண்பர்கள்ட்டையோ இல்லை ஏதாவது ஒன்று போட்டிருப்பீங்க பெட்டிஷன், அது அப்படியே பெண்டிங்கில் இருந்திருக்கும், நீங்களும் மறந்து போயிருப்பீங்க. அது இப்போ ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு எதிர்பாராத ஒரு திருப்பம் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும் போதும். மற்றபடி பெரிய அளவில் பாதிப்புகள் இராது. கொடுக்கல் வாங்கலில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும், சரியா? ஏன்னா விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களோட பகை கிரகம், உங்கள் ராசிநாதனுக்கு பகை கிரகம், அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கொடுக்கல் வாங்கல். மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். ஒரு அற்புதமான ஒரு சில நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அருமையாக நிறைவேறதுனாலே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா சாதாரணமாக சுக்கிர பகவான் சந்தோஷக்காரகன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இயற்கையிலேயே சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஒரு சாதாரணமாக ஒரு ரெண்டு இட்லி கிடைச்சா கூட நீங்கள் சந்தோஷமாக எடுத்துப்பீங்க. இதையாவது கடவுள் வந்து நமக்கு கொடுத்தாரே அப்படின்னு தான் நினைப்பீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு அற்புதமான நிறைய நன்மைகளை கொடுப்பார். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமி காயத்ரி தினந்தோறும் சொல்லிட்டு வாங்கோ, அது உங்களுக்கு உயர்வை கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் இந்த சுக்கிர பகவான் இருபத்தி நாலு நாட்கள் மகர ராசியிலிருந்து அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.